Hi viewers, welcome back to our channel. டெய்லியும் எயிட் கிளாஸஸ் ஆஃப் வாட்டர் எல்லாருமே கம்பல்சரி குடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது உண்மையா அப்படின்னா கிடையாது. அது ஏன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டெய்லியுமே எயிட் கிளாஸஸ் ஆஃப் வாட்டர் எல்லாருமே குடிக்கணும் அப்படின்னு யூடியூப் ஆகட்டும், அப்படி இல்லைன்னா இன்ஸ்டாவாகட்டும், அதுவும் இல்லைன்னா நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் யாராவது ஒருத்தர் நம்மகிட்ட சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஸோ அது உண்மையா அப்படின்னா கிடையாது. இதுக்கு பின்னாடி எந்த விதமான சயின்டிஃபிக் ரீசன்ஸோ ஆதாரமோ கிடையாது. ஏன் இதெல்லாம் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இது வந்து ஒரு காமன் நம்பர். அதாவது எயிட் கிளாஸஸ் அப்படின்னா ஒரு கிளாஸஸ் டூ ஃபிஃப்டி எம்எல் அப்படின்னா எயிட் கிளாஸஸ் கால்குலேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டூ லிட்டர் வரும். சராசரியாக ஒரு நார்மல் பீப்புளுக்கு எயிட் கிளாஸஸ் ஆஃப் வாட்டர் தண்ணி வந்து தேவைப்படும் அப்படிங்கிறதுனால தான் இந்த எயிட் கிளாஸஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதை வந்து மக்கள் அவங்க இஷ்டத்துக்கு வந்து மாற்றிட்டாங்க. ஸோ இப்போ நம்மளுடைய பாடிக்கு எவ்வளோ தண்ணி தேவை அப்படிங்கிறத நம்ம நாலு ஃபேக்டர்ஸ் வச்சு தான் வந்து அனலைஸ் பண்ண முடியும். என்னென்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய பாடி சைஸ், அதாவது தின்னாக இருக்கமா ஃபேட்டாக இருக்கமா. தின்னாக இருக்கும் அப்படின்னா நமக்கு எடுக்கக்கூடிய இன்டேக்கான வாட்டரோட அளவு வந்துட்டு கம்மியாக இருக்கும். ஃபேட்டாக இருக்கும் அப்படின்னா நமக்கு வாட்டரோட இன்டேக் வந்து அதிகமாக இருக்கும். அடுத்து ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா நம்ம பண்ணக்கூடிய ஒர்க் ஆக்டிவிட்டி. ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு இடத்துல உட்காந்து வேலை செய்கிறோம் அப்படின்னா நமக்கு அந்த வாட்டரோட அளவு வந்து கம்மியாக தான் தேவைப்படும். இதே நம்ம வந்துட்டு வெளியே ஓடியாடி வேலை செய்கிறோம் அப்படின்னா நமக்கு வாட்டர் இன்டேக்கோட அளவு வந்து அதிகமாக தேவைப்படும். அடுத்து மூணாவதாக பார்த்தோம் அப்படின்னா வெதர். இப்போ வந்துட்டு ரொம்ப ஹாட் அண்ட் சம்மரில் நம்ம இருக்கோம் அப்படின்னா நமக்கு தாகம் வந்து அதிகமாக எடுக்கும், நமக்கு வாட்டர் இன்டேக் அதிகமாக இருக்கும். நம்ம அந்த டைம் வந்து டீஹைட்ரேஷ் டீஹைட்ரேஷன் ஆக சான்சஸ் அதிகமாக இருக்கனால நம்ம வாட்டர் வந்து அதிகமாக எடுத்துக்குவோம். அடுத்து வந்து வின்டரில் பார்க்குறோன்னா அந்த டைம் நமக்கு வந்து டீஹைட்ரேஷன் ஆக சான்சஸ் இருக்காது. ஸோ அதனால் நமக்கு வாட்டர் இன்டேக் வந்துட்டு கம்மியாக தான் தேவைப்படும். இது நாலு விஷயம், இந்த மூணு விஷயங்கள் மட்டும் இல்லாமல் நாலாவது ஒன்று பார்த்தோம் அப்படின்னா நம்ம சாப்பிடக்கூடிய ஃபுட். அதாவது நீங்கள் அதிகமாக ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிறோம், அதே மாதிரி வந்துட்டு மில்க்கு, டீ, காஃபி, சூப் இந்த மாதிரி நிறையா நம்ம லிக்விட் ஃபுட்டாக எடுத்துக்கிறோம் அப்படிங்கும்போது, கஞ்சி இதெல்லாமே சொல்லலாம். இதெல்லாம் நம்ம எடுத்துக்கிறோம் அப்படிங்கும்போது நமக்கு வாட்டர் இன்டேக் அளவு கம்மியாக தான் தேவைப்படும். ஸோ நம்ம இந்த விஷயங்கள்லாம் எடுத்துகிட்டு இதில் வந்துட்டு நம்ம daily eight glass of water குடிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து மேட்ச் ஆகாது. ஸோ நம்மளுடைய பாடி நீட் வேறு, நம்ம அதிகமாக குடிக்கக்கூடிய தண்ணிங்கிறது வந்து ரெண்டாவது ஃபேக்டர். ஸோ இது ரெண்டுமே வந்து டிஃப்ரென்ஸாக இருக்கிறதுனால தான் வந்து கம்பல்சரி எல்லோரும் எயிட் கிளாஸஸ் ஆஃப் வாட்டர் குடிக்கணும் அப்படிங்கிறது வந்து உண்மை கிடையாது. It's just a myth, அந்த மாதிரி தான் நான் சொல்லுவேன். ஸோ இப்போ நம்மளுடைய பாடிக்கு இதை வச்சு தண்ணி தேவைன்னு சொல்லியாச்சு. நம்மளுடைய பாடிக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வாட்டர் இன்டேக் கம்மியாக இருக்குது, டீஹைட்ரேஷனில் இருக்கும், நமக்கு தண்ணி தேவைன்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா சில விஷயங்கள் வச்சு தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஒன் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு தேர்ஸ்டி, தாகம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத நம்ம நோட் பண்ணணும். நமக்கு தாகம் அதிகமாக எடுக்கு அப்படின்னா அந்த நேரத்தில் நமக்கு வாட்டர் அதிகமாக தேவைப்படுதுன்னு அர்த்தம். ஸோ அந்த டைம் வந்துட்டு நம்ம வாட்டராகவோ ஜூஸாவோ நான் சொன்ன மாதிரி லிக்விட் ஃபுட் எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
அடுத்து பார்த்தோம் அப்படின்னா யூரினோட கலர். இப்போ யூரினோட கலர் வந்து லைட் கலராகவும் இல்லைன்னா கிளியராகவோ அப்படி இல்லைன்னா பேல் எல்லோவோ இருக்குது அப்படின்னா நம்மளுடைய ஹைட்ரேஷன் லெவல் வந்து நார்மலாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ இன்கேஸ் இதுவே வந்து டார்க் எல்லோவாக இருக்குது அப்படின்னா நம்ம நிறையா தண்ணி குடிக்கணும் அப்படிங்கிறதோட இண்டிகேட்டர்னே இதை சொல்லலாம். ஸோ இது வந்து ரெண்டாவது விஷயம். அடுத்து மூணாவது கான்ஸ்டிபேஷன். கான்ஸ்டிபேஷன் நிறையா இருக்குது அப்படின்னா கம்பல்சரி வந்து நம்மளுடைய வாட்டர் இன்டேக்கோட அளவு வந்து அதிகரிக்கணும். ஸோ இது மூணையும் பேஸ் பண்ணி நம்ம எந்த அளவுக்கு வாட்டர் குடிக்கணும்னு சொல்லி நம்மளே முடிவு பண்ணிக்கலாம். இதுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாருமே கம்பல்சரி டூ லிட்டர் தண்ணி குடிக்கணுமா அப்படின்னா கிடையாது. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர் கூட எனஃப் தான். பேசிக்காக பார்த்தோம்னா ஒன் பாயிண்ட் டூ லிட்டர்லேருந்து த்ரீ லிட்டர் வரைக்கும் ஒரு பர்சன் வந்து டெய்லி ஆவரேஜ் கன்சம்ஷன் தண்ணி இருக்கணும். ஸோ இது வந்து அவங்க எடுத்துக்கக்கூடிய சூப், அதே மாதிரி கஞ்சி, லிக்விட் ஃபுட், ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் நிறையா சாப்பிட்றாங்க அப்படின்னா இதெல்லாம் பேஸ் பண்ணும்போது இந்த வாட்டரோட அளவு இன்னும் குறையும். குறைஞ்சாலும் வந்து அது ப்ராப்ளமேட்டிக்காக இருக்காது. ஏன்னா வாட்டர் வந்து இதிலேருந்து அவங்க வந்து அவங்க பாடிக்கு கன்சியூம் பண்ணிக்குவாங்க. அதனால் daily eight glasses of water compulsory குடிக்கணும்னு கிடையாது. அந்த எயிட் கிளாஸஸ் ஆஃப் வாட்டரில் வந்து பார்த்தோம் அப்படின்னா லிக்விட் ஃபுட் எல்லாமே வந்து இன்க்ளூ இன்க்ளூட் ஆகும். அதே மாதிரி வந்துட்டு ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்து இன்க்ளூட் ஆகும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும். ஸோ அதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் கான்செப்டோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் my video.